ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். ஓம் சக்தி. குருவருளுக்கான கூட்டு வழிபாடு. வியாழக்கிழமைகளில் அவரவர் இருக்கும் இடங்களில் இருந்தோ, மன்றங்கள் மற்றும் சக்தி பீடங்களில் இருந்தோ ஒன்றாக வழிபாடு செய்தல். அகலில் நெய் தீபமேற்றி மூலமந்திரம் குருநலன் சங்கல்பம் செய்து குரு தோத்திரம் குரு 108 போற்றி 54 முறை படித்து குருவருளுக்காக தியானம் செய்து தீபாராதனை காட்டி திருஷ்டி கழித்து வழிபாடு நிறைவு செய்தல். சங்கல்பம். ஓம் ஓம் சக்தியே, அவதாரமாகி வந்த அருள் திரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் என்றென்றும் நீடு நிலைத்திட ஓம் சக்தியே. 50 ஆண்டுகளுக்கும் மேலாக நம் நலனுக்காக நாளும் பொழுதும் உழைத்த நம் தெய்வத்திற்கு நாம் செலுத்தும் அன்பு காணிக்கை இச்சிறு முயற்சி அர்ப்பணிப்போடும் பக்தியோடும் செய்திடுவோம். அன்பு சக்திகளே, 54 முறைகள் படிப்பது சிறப்பு. முடியாத போது அதை 27 முறை 2 வேளைகள், 18 முறை 3 வேளைகள், 9 முறை 6 வேளைகள் என்று கூட பிரித்து படிக்கலாம். அல்லது ஒரு குடும்பத்தில் உள்ள தாய் 27 முறை, மகள் 27 முறை என்றும் படிக்கலாம். இதுவும் முடியாதவர்கள் தங்களால் முடிந்த ஒற்றை படை எண்ணிக்கையில் படிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு முறையாவது குருவாய் வந்த நம் திருவிற்கு, குலமும் உலகும் விளங்க வந்த நிகரிலா தெய்வத்திற்காக மனமுவந்து குரு போற்றி படிப்போம். அன்பு சக்திகளே, ஓம் சக்தி.